போயிடும். Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3 பீஸ் செட்டு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் உங்களுக்கு வந்து டாப்பு. நெக்ல வந்து உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் வித் வந்து இந்த ஒர்க் இருக்கும் நெக்ல மட்டும். உங்களுக்கு வந்து இது வந்து லைனிங் வந்துடும், லைனிங் இருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஓவர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க, ஓவர்லாக். இதான் உங்களுக்கு வந்து டாப்பு. இது வந்து மிக்சடு காட்டன் தான், பியூர் காட்டன் கிடையாது. வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். 3/4 ஹேண்டு. இதோட சைஸ் வந்து XL. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது வந்து XL size. இது வந்து ஷாலு. ஷால் நல்லா லென்த்தியா வந்துடும். இதான் ஷால். அப்புறம் இது வந்து ஃபேண்ட்டு, பட்டியாலா மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இதுல வந்து நாடாவும் கொடுத்துருப்பாங்க. நல்லா சைஸ் வந்து நல்லா பெருசாக தான் இருக்கும். இதோட சைஸ் வந்து XL size தான். இதோட ப்ரைஸ் வந்து 530, வெறும் 530 மட்டும்தான். வாங்க இதுல அவைலபிள் கலர்ஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த இருக்கிற கேட்லாக்ல இதுல இருக்கிற பிங்க் கலர் மட்டும் இந்த இருக்கு. இதே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பிங்க், டார்க் பிங்க் மாதிரி இருக்கும். உங்களுக்கு நெக் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸுக்கும் ஒவ்வொரு இது வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலயும் ஒரே டிசைன்ஸ் வராது, வேற வேற பேட்டர்ன் தான் வரும் நெக்கோட பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு வந்து டாப்பு, இது வந்து ஃபேண்ட் வந்துடும், இதுக்கு வந்து ஷால். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிரீன் கலர்ல இந்த கேட்லாக்ல என்ன இருக்கு, கிரீன். இதே மாதிரி தான். இதோட சைஸ் வந்து XL size தான் இந்த இருக்கு. இதுல வேற நெக் டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இதுக்கு வந்து ஃபேண்ட்டு, இது வந்து ஃபேண்ட்டு, இது வந்து ஷாலு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வந்து மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் வந்து ஒரு ஒயலட் கலர் மாதிரி வரும். இந்த இருக்கு. இதுல நெக் டிசைன்ஸ் வந்து வேற. எல்லாத்துலயும் லைனிங் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு. இது வந்து ஃபேண்ட்டு, இது வந்து ஷாலு. இந்த சைஸ் வந்து XL size. இதோட பிரைஸ் வந்து 530. நம்மகிட்ட வந்து சைஸ் வந்து XL size இருக்கு, அப்புறம் வந்து 3XL size இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 3XL size. இது வந்து 3XL. இதோட பிரைஸ் வந்து 570, 570 ரூபாய். 20 ரூபாய் மட்டும் கூட 3XLன்றதுனால.
இது வந்து ஃபேண்ட்டு, இது வந்து ஷால். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வரும். வேணுங்கிறவங்க ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.